வணக்கம். குதிகால் வலி இருக்கிறவங்களுக்கான ஒரு மூணு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். இது நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு ஒன் மந்த் நீங்கள் வந்து கண்டினியூஸாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பெயின் வந்து நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். ஃபர்ஸ்ட்டு வந்து உங்களுடைய வீடுகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, காலுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக அந்த குதிகால் பகுதியில் ரொம்ப அழுத்தம் கொடுக்காத அளவுக்கு ஒரு சப்பல் வந்து யூஸ் பண்ணணும். ரெண்டாவது, காலையில் எழும்புனதுமே வந்து உடனே வந்து கீழே தரையில் கால் வைக்காம உங்களுடைய பாதத்துக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸசைஸ் கொடுக்கணும். அது எப்படி அப்படின்னா, இது உங்கள் பாதம் அப்படி இருக்குன்னா அந்த முன்னாடி இருக்கக்கூடிய விரல்களை மட்டும் இப்படி மேலே தூக்கி தூக்கி ஒரு டென் டைம்ஸ் வந்து ஒரு பக்கமும், இனி ஒரு டென் டைம்ஸ் வந்து அடுத்த பக்கமும், இப்படி மாறி மாறி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லைனா டென் மினிட்ஸ் வந்து பண்ணணும். இது வந்து பிளட் சர்க்குலேஷனுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஃபுட்டு, இதில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷன் இருக்கக்கூடிய ஃபுட்டு வந்து எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு வந்து முருங்கைக்கீரை சூப் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை வந்து நீங்கள் காலையில் எடுத்துக்கும் போது அந்த பெயின் வந்து அந்த நாள் ஃபுல்லாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இஞ்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷன் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வீட்டில் வந்து டீ குடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு இஞ்சியை நல்லா தட்டி போட்டு அது கூட ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி அதில் கொஞ்சம் ஹனி மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இது வந்து நல்லா வந்து வீக்கத்தையும் வலியையும் வந்து நல்லா குறைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.